ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா, நேற்று தேர் திருவிழா பார்த்தோம்ல, இன்னைக்கு வந்து அந்த மீனாட்சி அம்மன் நம்ம ஊருக்கு வருவாங்க. அதுக்கு வந்து நாங்கள் கவுச்ச நான்வெஜ் செஞ்சு தான் படைப்பாங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நான்வெஜ் வேணா செய்வாங்க. நிறைய பேர் வந்து காயங்கருடு செய்வாங்க, நிறைய பேர் மீன் குழம்பு வைப்பாங்க, நிறைய மட்டன் சிக்கன் அந்த மாதிரி செய்வாங்க. நாங்கள் இன்னைக்கு சிக்கன் தான் செய்ய போகிறோம். ஹஸ்பண்ட் சிக்கன் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த சிக்கன் ஃபுல்லாக குழம்பு வச்சுட்டு சிக்கன் குழம்பு தான் வைக்க போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் வானலை சூடு பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புறதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே வைக்க போறேன். வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. இன்னும் வந்து நிறைய கொழுக்கட்டை, கடலை அந்த மாதிரிலாம் செய்வோம். அந்த வீடியோ நான் போடுறேன். கொழுக்கட்டை செய்யறதுக்காக தான் அரிசி ஊற வச்சிருக்கேன், பச்சரிசி. இது ஊறினதுக்கு அப்புறம் வடிகட்டி அதை அரைச்சி தீனி வச்ச கொழுக்கட்டை தான் செய்ய போறேன். உங்களுக்கு யாருக்கு இது பிடிக்கும்ன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதுல கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம், கடுகு கொஞ்சம், பட்டை. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்க சேர்த்துக்குங்க. நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் நல்லா போட்டு வதக்க வேண்டியதுதான். எப்பவுமே வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சமா நம்ம உப்பு சேர்த்ததுன்னா அது நல்லா வதங்கிடும். உப்பு போட்டு வதக்கினா நல்லா வதங்கிடும். இந்த கறி வந்து 65 போடுறதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இது தேவையான மசாலா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 65 மசாலா, எல்லாத்தையும் போட்டு வைக்கலாம். கொஞ்சம் கலர் இருக்கும். கரம் மசாலா தேவையான அளவு மட்டும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் வந்து காரத்துக்கு சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு.
கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், அவ்வளோதான். இது நல்லா பிசைஞ்சிக்கலாம். லெமன் கொஞ்சம் புழிஞ்சுக்கலாம். சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு சிக்கன்லாம் போட்டேன். குழம்பு தாராளமாக வேணும்ன்ட்டு உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 கிளாஸ் சூப்பராக இருக்கு. உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கு. இது வந்து நல்லா சிக்கன்லாம் வேகட்டும். அதுக்குள்ளே வந்து தேங்காய், மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், பூண்டு இதெல்லாம் போட்டிருக்கு. இதை அரைச்சி நம்ம கோழிக்கட்டைக்காக அரிசி ஊற வச்சோம்ல, இதை வந்து வடிகட்டிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் ஃபஸ்ட்டு அதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் என்ன போதும், சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம வந்து கோழிக்கொட்டைக்காக ஊற வச்சோம்ல, இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்காக மாவு அரைச்சாச்சு. இதில் உப்பு போட்டு நம்ம வந்து அவிச்சு எடுத்துக்கலாம் மாவை. இட்லி பாத்திரம் வச்சாச்சு. இதில் வந்து மாவு கொஞ்சம் போட்டு அப்படியே அவிச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சு இதோட அவிஞ்சதுன்னா எடுத்து நம்ம கொழுக்கட்டை செய்யலாம்.
மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம கொழுக்கட்டை அதில் வைக்கிறது பூரணம் ரெடி பண்ணி வச்சு இதுக்கு வந்து வெல்லம் இடிச்சிட்டு வந்திருக்கேன். வெல்லம் வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் அது வந்து பாவா காசி கூட ஊற்றுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் அப்படி செஞ்சதில்லை. நாங்கள் எப்பயும் வெல்லத்தை வந்து சீவி தான் போடுவோம். இது எள்ளு இருந்தால் போடலாம். நான் வெறும் வேர்க்கடலை மட்டும்தான் போட்டு இருக்கேன். கொழுக்கட்டை சுடலாம் வாங்க. சுட தண்ணி ஊற்றி தான் பிசையணும். இந்த அளவு பிசைஞ்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை சுட ஆரம்பிச்சுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. படைக்க போகிறோம். படைக்கிறதுக்கு நான் வந்து படைக்கும்போது எல்லாத்தையும் போடும்போது காட்டுறேன்.
படைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சு படைச்சிட்டோம். பாப்பா வந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. அதனால் நான் வந்து படைச்சிட்டேன். படைச்சிட்டு வந்து வீடியோ எடுத்தேன். என்னடா இது சிக்கன் குழம்பு வச்சா மீன் குழம்பா மாறிடுச்சு பார்க்காதீங்க. மாமியார் வந்து மீன் குழம்பு வச்சாங்க. அவங்க சிக்கன்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மீன் குழம்பு வச்சே படைச்சாச்சு. இந்த புடவை தாங்க நான் கட்டியிருந்தேன். இதை கட்டியிருந்தா நான் படைச்சேன். படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊருக்கு மீனாட்சி அம்மன் வந்துட்டாங்க. அதை பார்க்குறதுக்காக நாங்கள் போனோம், கோயிலுக்கு போனேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். பாய்.